வணக்கம், dollar city news. Husband wife குழந்தைகள், அதாவது கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாமே ஒரே இடத்துல இருந்து ஒரே இடத்துல தங்கி அங்கேயே ஒரு ஒர்க் பண்ண எப்படி இருக்கும்ல. இப்போது கணவன் மனைவி அப்படின்னா வெளியூரில் போய் ஒர்க் பண்ணும்போது தனித்தனியாக சமைச்சு தனித்தனியாக குடியிருந்து மாதத்தில் ஏதோ ஒரு நாள் லீவ் கிடைக்கும் போது வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்து அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்தால் சூப்பராக இருக்கும்ல. அப்படி ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க, சூப்பரான வாய்ப்பு. எங்கே அப்படின்னா trichy மாவட்டம் தொட்டியம் தாலுக்கா கருப்பனாப்பட்டி பகுதியில் ஒரு விவசாய பண்ணை இருக்குது, பெரிய agriland. அந்த விவசாய பண்ணையில் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு தங்கிக்கலாம், கணவன் மனைவி குழந்தைகளோடு தங்கிக்கலாம். தங்கிக்கிட்டு அந்த பண்ணையை ஃபுல்லாக பார்த்துக்கணும். விவசாய பண்ணையை ஃபுல்லாக நீங்கள் தான் பொறுப்பாக பார்த்துக்கணும். அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய பொறுப்பாக கடமையாக உங்கள் உழைப்பை அதில் காட்டணும். உங்களுக்கு சேலரியும் கொடுத்துருவாங்க, 10,000 சேலரி கொடுத்துருவாங்க, 10,000 ரூபா சேலரி, தங்குற வசதியும் கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு ஈஸியான ஒர்க்கு தானே. அதாவது நீங்களே அங்கே தங்கிக்கலாம், குடும்பத்தோடு இருந்துக்கலாம், சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், தங்குற வசதி ஃப்ரீ, சேலரி ஒரு 10,000 ரூபா தனியாக வந்துடுது. ஸோ அந்த விவசாய பண்ணையை நீங்கள் பொறுப்பாக பார்த்துட்டா போதும். இதுதான் ஒர்க்கு. ஸோ ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் பண்ணிக்கங்க. 8807329490. தமிழில் சொல்கிறோம், 8807329490. நோட் பண்ணிட்டீங்களா? அதே மாதிரி அதே ஏரியாவில் trichy மாவட்டம் முசிறியில் ஒரு ஒருங்கிணைந்த விவசாய பண்ணை இருக்குது, agriland. அதை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ண போகிறாங்க, விரிவாக்கம் பண்ணி அதை ரொம்ப டெவலப் பண்ண போகிறாங்க. அதற்கு வந்து ஒரு ஒர்க்கிங் partner கேட்குறாங்க. உழைக்கும் பங்குதாரர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒர்க்கிங் partner, அது கேட்குறாங்க. யாருக்காவது விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இது வந்து வெளிநாட்டு நம்பர், ப்ளஸ் போட்டு அதை கூட்டல் போட்டு 65 போட்டு 98664072. தமிழில் சொல்கிறோம், கூட்டல் 65 கோடு போட்டுக்கணும், 98664072. இந்த நம்பர் உங்களுக்கு கால் பண்ண முடியல, ஐஎஸ்டி வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கால் பண்ணுங்கள், அவங்கள ஈஸியாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாலும் அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அக்ரி லேண்டை டெவலப் பண்ணுறதுக்கு partner கேட்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க, இந்த துறையில் ஆர்வம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த வேலை வாய்ப்பு திருப்பூர்லைங்க. திருப்பூரில் பிரபல முன்னணி jewellery நிறுவனத்தில் manager போஸ்ட்டுக்கு ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. நீங்கள் அப்ளை பண்ணலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து 18,000 வரைக்கும் தராங்க. எஸ், 16,000லேருந்து 18,000 வரைக்கும் தராங்க. அனுபவம் திறமையை பொறுத்து சேலரி மாறுபடும். கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். manager போஸ்ட்டுக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். திருப்பூர்காரங்களாக இருந்தால் பெஸ்ட், முன்னுரிமை தராங்க. அதே மாதிரி விற்பனை மற்றும் மார்க்கெட்டிங், சேல்ஸ் மற்றும் மார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் தேவை. அதுக்கு சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 9,000லேருந்து 11,000 வரைக்கும், 9,000லேருந்து 11,000 வரைக்கும் தராங்க. சரிங்களா? இதுவும் அதே மாதிரி தான், அனுபவம் திறமையை பொறுத்து சேலரி மாறுபடும். பெண்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? நல்ல சேலரி, ஊக்கத்தொகை எல்லாமே கொடுத்துருவாங்க.
டைமிங் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற டைம் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும். இவங்களும் அதே மாதிரி தான் திருப்பூரை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, jewellery அந்த ஃபீல்டில் வந்து கொஞ்சம் முன்னனுபவம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, முன்னுரிமை. அதாவது உங்களுக்கு வந்து இந்த ஃபீல்டில் முன் அனுபவம் இருந்துச்சுன்னா முன்னுரிமை உண்டு. அதே மாதிரி கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். 9843314334. தமிழில் சொல்கிறோம், 9843314334. இந்த கம்பெனி பேர் shyam jewellery, திருப்பூரில் இருக்குது. இவங்க ஃபோன் பண்ணுற டைம் சொல்லியிருக்காங்க, காலையில் 11 மணிலேருந்து பகல் 3 மணிக்குள்ளே மட்டும் ஃபோன் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் தான் ஃபோன் அட்டன் பண்ணி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அந்த டைமுக்குள்ளே ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்டுக்கங்க, இல்லைன்னா டைரெக்டாக கூட நீங்கள் போய்க்கலாம். ஸோ நல்ல ஒரு நிறுவனம், தரமான நிறுவனம், ரொம்ப வருஷமாக திருப்பூரில் இயங்கிட்டு வராங்க. ஸோ நல்ல ஒரு சேலரி கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு ப்ரெஸ்டீஜான ஒரு ஜாபு. ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயன்படும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, தொழில் வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு பயன்படும். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் tirupur, கோவை, சென்னை, மதுரை, trichy யில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோ வருது. அது மட்டும் இல்லை, வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலும் வருது. அது உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வந்துடும். சரிங்களா? கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.